நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்தம். தமிழ்நாடு முழுவதும் இன்று ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஊராட்சி ஒன்றியம் அலுவலகம் எதிரில் ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பில் ஜெயச்சந்திரன், அண்ணாதுரை, தேவராஜ், அபிராமி தலைமையில் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தின் கோரிக்கைகளாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், ஆசிரியர்களின் அச்சுறுத்தலிலிருந்து டெட் தேர்விலிருந்து விலக்களித்து ஆசிரியர்களை தமிழ்நாடு அரசு பாதுகாத்திட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் காலவரையறையற்ற வேலைநிறுத்தம் உள்ளிட்ட அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கை செல்வது பற்றி மாநில ஒருங்கிணைப்பாளர் கூட்டத்தை கூட்டி முடிவு எடுக்கப்படும் என கூறினர். இப்போராட்டத்தில் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் கலந்து கோரிக்கை நிறைவேற்ற கோரி கோஷங்கள் எழுப்பினர். News 21 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாமணியுடன் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
முழுவதும் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்துடன் கூடிய ஆர்ப்பாட்டம் எழுச்சிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு எங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியில் அளித்த வாக்குறுதியின்படி பழைய பயன் தரும் ஓய்வூதிய திட்டத்தை உடன் அறிவிக்க வேண்டும். இடைநிலை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்திலிருந்து பறிக்கப்பட்ட அந்த உரிமைகளை மீண்டும் மத்திய அரசுக்கு இணையான ஊதியமாக வழங்கப்பட வேண்டும். ஆசிரியர்களுக்கு டெட் என்ற அச்சுறுத்தலில் இருந்து விடுவிக்க வேண்டி சட்டப்படியான நடவடிக்கை தமிழக அரசு உடனடியாக எடுக்கப்பட வேண்டும். 30% மேலாக காலியாக உள்ள காலி பணியிடங்களை அரசு உடனடியாக நிரப்பிட வேண்டும். அரசின் பல்வேறு துறைகளில், கல்வித்துறைகளில் புதியதாக வெளியிடப்பட்டுள்ள 243 ஜீவோ இந்த அரசாணை பெண் ஆசிரியர்களை பதவி உயர்வில் இருந்து பறிக்கக்கூடிய இந்த அரசாணையையும், ஆதிதிராவிடர் நலத்துறையிலிருந்து வெளியிடப்பட்டுள்ள ஆசிரியர் விரோத அரசாணை எண் 75ஐயும் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். மேலும் 21 மாத ஊதிய மாற்ற நிலுவைத் தொகையினை அரசு வழங்கப்பட வேண்டும். 2002 முதல் 2010 வரை தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட்டுள்ள அனைத்து துறை ஊழியர்களுக்கும் காலமுறை ஊதியத்தை வழங்கப்பட வேண்டும். சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தினை முறைப்படுத்தப்பட வேண்டும். சிறப்பு முறை கால ஊதியம், தொகுப்பூதியம் மற்றும் இது போன்ற அத்துக்கூலியில் வேலை செய்யக்கூடிய அரசு சார்ந்த தொழிலாளர்களை உடனடியாக முறைப்படியான ஊதியத்தில் நியமித்து காலமுறை ஊதியத்தில் நியமிக்கப்பட வேண்டும். இந்த தமிழக அரசை இந்த ஜாக்டோஜியோ பல்வேறு கட்ட போராட்டங்களை அறிவித்த பிறகும் தமிழக அரசின் முதல்வரின் பேச்சின் மீது நம்பிக்கை கொண்டு இதுநாள் வரை ஏறக்குறைய 4.5 ஆண்டு காலம் நாங்கள் அரசின் மீது நம்பிக்கை கொண்டு அந்த பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டு இதுவரையிலும் நடத்தி வந்திருந்தோம். இன்று அவர்களுடைய ஆட்சி காலம் முடியும் தருவாயில் கூட இப்போது இல்லை என்றால் எப்போது செய்வார் அப்படிங்கிற அடிப்படையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த ஜாக்டோஜியோவின் 10 அம்ச கோரிக்கைகளையும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று ஜாக்டோஜியோ சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர் சார்?
சு தண்டபாணி, நிதி காப்பாளர், ஜாக்டோஜியோ, விழுப்புரம்.
நீங்கள் லேடிஸ்.
என்னுடைய மகன் முதல்வர் அவர்களை மிகவும் மதிக்கின்றோம். ஆசிரியர் பெருமக்களுடைய அவல நிலையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். டெட் என்ற ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி ஒரு ஆசிரியர் பெருமக்களுக்கு டிடி போடுவதாக கருதி எங்கள் உயிருக்கு உலை ஏற்பட்ட 3 மாத காலமாக ஆசிரியர்களுடைய நிலையை நீங்கள் யோசித்து பாருங்கள். ஐயா, நாங்கள் எல்லோரும் உங்களை நம்பிதான் ஓட்டை போட்டோம். இதற்கான உங்களுக்கே தெரியும், எதிர்கட்சிகளுடைய விமர்சனங்களை நாங்கள் எதிர்கட்சிகளுடைய விமர்சனங்களை சந்தித்திருக்கின்றோம். ஆசிரியர் பெருமக்கள் உங்களையே நாங்கள் நம்பி வாழ்ந்திருக்கின்றோம். போன வாரம், சென்ற வாரம் ஒரு உங்களுக்கு தெரியும், நீங்கள் பத்திரிகையில் பார்த்திருப்பீர்கள், ஜாக்டோ ஜியோவை ஆதரிக்கின்றோம், ஆனால் இந்த ஆசிரியர் பெருமக்களை ஆதரிக்க மாட்டோம் என்று முன்னாள் மாவட்ட ஆட்சியர் அண்ணாமலை அவர்கள் அறிவித்ததை நீங்கள் விளம்பரத்தில் வாட்ஸ்அப்பில் பார்த்திருப்பீர்கள். தலைவர், இது ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு இறங்கி வேலை செய்தார்கள், உங்களுக்காக ஓட்டு சேகரித்தார்கள். உங்களுடைய நிலை இப்படிப்பட்ட ஆசிரியர்களை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், ஜாக்டோ ஜியோவை ஒன்னால் ஆதரிக்கிறோம் என்று கண்மூடித்தனமாக பேசும் விமர்சனங்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். அன்பிற்குரிய எங்கள் பெருமைக்குரிய தலைவருடைய மகன் அவர்கள், நீங்கள் எங்களுக்கு வாழ்வாதாரம் அளித்த பெருந்தலைவர் டாக்டர் கலைஞருடைய வாரிசு நீங்கள். ஆசிரியர் பெருமக்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். டெட் என்ற தேர்வை அளித்து எங்கள் உயிருக்கு உழை வைக்காதீர்கள். நீங்கள் பென்ஷனை தான் ஏமாற்றினீர்கள், ஆனால் எங்கள் உயிரோடு விளையாட வேண்டாம். நாங்கள் உங்களோடு போரிட வரவில்லை. போராட்டம் என்ற அன்பு என்ற ஒரே நிலையை நாங்கள் கையாண்டு ஆசிரியர் பெருமக்கள் இன்று அவல நிலையை சந்தித்திருக்கின்றோம். நீங்கள் கண்டிப்பாக இந்த போராட்டத்தை இறுதியாக நீங்கள் நினைத்து எங்களுக்கு பென்ஷனை வழங்குங்கள், டெட் என்ற தேர்வை நீக்குங்கள், ஆசிரியர்களுடைய அவல நிலையை போக்குங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன்.
உங்கள் பேர் மேடம்?